அன்னை தமிழுக்கும் அவைக்கும் இந்த பட்டிமன்றத்தை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் இந்த தகடூர் தமிழனின் அன்பு கனிந்த வணக்கங்கள். அனைவருக்கும் வணக்கம். இவ்வளவு நேரம் பேசினிய ஹர்ஷிதா தங்கை, மண்டை மேல இருக்கிற கொண்டைய மறந்துட்ட மாதிரி. இன்றைய நிலையில் வாழ்வில் முன்னேற இளைஞர்கள் பெரிதும் நாடுவது, முன்னேறக்கூடிய இளைஞர்கள் எதை நாடி போறாங்க அப்படிங்கிறது தாங்க தலைப்பு. இன்னைக்கு இளைஞர்கள் பல பேர் இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்கன்றதை தாண்டி முன்னேற துடிக்கக்கூடிய இளைஞர்கள் நாடி செல்வது எதுங்கிறது தான் தலைப்பு. பேசும்போது சொன்னாங்க, கல்விதான் முக்கியம் தான், நான் இல்லைன்னு சொல்லல, கல்வி முக்கியம் தான் இல்லைன்னு சொல்லல, வரும் ஆனா வராது, வரும் ஆனா வராது, கல்வி முக்கியம்தான் ஆனா முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு போயிருந்தாங்க. இன்னைக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் வேலைக்கு போறாங்களே, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நன்றாக நாம் படித்தோம் என்றால் நாம் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக வேண்டியதில்லை, வெளிநாட்டுக்காரனே நம்மகிட்ட வந்து வேலை பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு நாம உயர்ந்திருக்கிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு செய்தியை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். இந்தியாவிலேயே தமிழ்நாடுல தான் இன்னைக்கு 12ஆம் வகுப்பு முடித்து உயர்கல்விக்கு சேரக்கூடிய விகிதம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் நம்ம தமிழ்நாடு தான். இந்த தமிழ்நாட்டுல வந்துட்டு இன்னைக்கு அதிகமான ஆடி போறது செல்வத்தை தான் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்னு சொல்லல, நியாயம்னு கேட்கிறேன். இன்னொரு பாயிண்ட் எனக்கு எடுத்து கொடுத்துட்டு போனாங்க ஹர்ஷிதா தங்கை, தீதின்றி வந்த பொருள் அப்படின்னு. தீதின்றி வந்த பொருள் எப்போ வரும்னா, நீ தெளிவா அழகாக படித்து உன் அறிவு சார்ந்து சிந்தித்து அடுத்தவனை கெடுக்காம சம்பாதிக்கக்கூடிய பொருள் தான் தீது இன்றி வந்த பொருள். அந்த தீது இன்றி வந்த பொருளை தருவது கல்வி என்பதுதான் எங்களுடைய வாதமாக இருக்கிறது. இன்னும் ஒரு செய்தி, பல மேற்கோள்களை காட்டினாங்க, எனக்கே தெரியாத மேற்கோள்கள் எல்லாம் இலக்கியத்திலிருந்தெல்லாம் காட்டினாங்களே, இலக்கியத்தின் மேற்கோள்களை எல்லாம் காட்டுவதற்கு கூட அவருக்கு தேவைப்பட்டது கல்விதான். அந்த கல்வியை வளர்க்கிறது நம்ம அறிவு தான் அப்படிங்கிறத சொல்லிச்சு. வள்ளுவனினுடைய இந்த திருக்குறளை நாம எல்லோருமே நமக்கு தெரிந்த ஒரு திருக்குறள் தான், எல்லா குழந்தைங்களுக்கும் தெரியும். இப்ப நான் இந்த திருக்குறளை சொன்னேன்னா நேயர்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்கள் கூட உச்சரிக்கலாம். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த பொருள் எல்லாத்தையும் தாண்டி வள்ளுவன் இதை ஏன் வந்து அமைச்சிருக்கிற முறையை பார்த்தாவே நமக்கு வியந்து போகலாம். கற்க கசடர கற்பவை, எந்த இடத்துலயுமே ஒரு துணைக்கால் கூட போட்டிருக்க மாட்டாருங்க வள்ளுவர். ஏன் அப்படின்னா, யாருடைய துணைக்காலும் இன்றி உன்னால் வாழ்க்கையில் வாழ முடியும், அது கல்வி என்கிற ஒன்று உன்னிடத்தில் இருந்தால் வாழலாம்ங்கிறதுக்காக தான் அதுல எந்த ஒரு துணைக்காலுமே அவர் போடாம இருப்பார். இலக்கியம் மிக்க நுட்பமான ஒரு இலக்கியம். எவ்வளவு கோடி பணம் இருந்தாலும் அது போயிடும், நம்ம கொடுக்க கொடுக்க போயிடுங்க. ஆனா ரொம்ப வெள்ளத்தால் அழியாது, வெண்தணலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவு அன்றி குறைவுறாது, கல்லவருக்கோ பயமில்லை, காவலுக்கோ மிக எளிது, கல்வி எனும் அழியாத செல்வம் என்று இலக்கியம் சொல்கிறார். நீங்க கோடி ரூபாய் வச்சிருந்தா காவலுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். ஆனால் கல்வி என்பதற்கு எந்த ஒரு திருடன் திருடிட்டு போயிடுவான்ற பயமே இல்லை. இப்போ சென்னை வெள்ளம் வந்துச்சு, புயல் வந்துச்சு, தன்னுடைய சொத்து பத்தி எல்லாத்தையும் அது இழுத்துட்டு போயிடுச்சு. ஆனா நாம் கற்ற கல்வியை அந்த இயற்கையால் மட்டுமல்ல, இறைவனே நினைத்தாலும் நம்மிடத்திலிருந்து பறிக்கவே முடியாத ஒன்று கல்வி என்கிற அழியாத செல்வம் தான். இன்னும் ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். தலைமுறை மாற்றத்தை கொடுப்பது கல்வி, நிச்சயமா கல்வி. ஏன்னா என்ன ஒரு உதாரணமாவே நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். காலம் காலமாக பல வருடங்களாக கல் குவாரியில கல்லுடைத்து கொண்டிருந்த ஒரு குடும்பம். எங்க ஊர்ல எல்லாம் 6 மாத கணக்குல போய் வேலை செய்வாங்க, கல் உடைச்சிட்டு இருப்பாங்க, ஊர் பக்கம் வரமாட்டாங்க. 12வது முடிக்கிறானோ இல்லையோ அவனும் ஒரு வேலைக்கு போயிடுவான். ஆனால் இப்படி இருந்த ஒரு தலைமுறையிலிருந்து முதல் முறையாக 3 பட்டங்களை முடித்து இன்று ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து இன்றைக்கு சங்கரா தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் இந்த நிலைக்கு என்னை கொண்டு வந்தது நான் கற்ற கல்விதான் அப்படின்னு சொல்லுவார். பாரதிதாசன் சொல்வார், கல்வியற்ற பெண்கள் களர் நிலம், அதிலே புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைந்திட மாட்டார்கள் என்று சொல்லுவார். அப்போ கல்வி இல்லாத பெண்களை கலர் நிலத்துக்கே ஒப்பிட்டு நம்ம பாரதிதாசன் சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில முன்னேறுவதற்கு காரணம் எது அப்படின்னா, தேவை எதுன்னா கல்விதான். என்னுடைய அணியின் துவக்க பேச்சாளர் மிக தெளிவாக சொன்னார், முன்னேறுவதற்கு அந்த முன்னேற்றம் என்பது நிலையான முன்னேற்றம் என்பது இருக்கிறது, தற்காலிகமான முன்னேற்றம் என்பது இருக்கிறது. உங்கள் பொருளாதாரம் கொடுக்கிறது, உங்களுடைய பணம் கொடுக்கிறது, உங்களுடைய செல்வம் கொடுக்கிறது தற்காலிகமான முன்னேற்றம். ஆனால் எங்கள் கல்வி கொடுக்கிறது தான் நிரந்தரமான முன்னேற்றம். பாரதி சொன்னார், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று சொன்னார். கல்விதான் ஒரு நாட்டையே சிறப்படையதாக செய்யும் என்று சொன்ன பாரதியின் வழிவந்த நம் நடுவர் அவர்களை தேர்ந்தெடுத்து இந்த தலைப்பை நம் சங்கரா தொலைக்காட்சி கொடுத்திருக்கிறது என்றால், இந்த சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு மிக தெளிவாக சொல்லிக் கொள்வது, இன்றைய நிலையில் வாழ்வில் முன்னேற இளைஞர்கள் பெரிதும் நாடுவது கல்வியைத்தான் என்று சொல்கிறது என்ற அவரும் அதே தீர்ப்பை தருவார் என்கிற நம்பிக்கையோடு நடுவர் அவர்களே, சிலப்பதிகார கதையை, சிலப்பதிகாரத்தின் முடிவு நிலையை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள் என்று நம்பி, உண்மையின் பக்கம், அதுவும் எங்கள் அணியின் பக்கம் தீர்ப்பு வரும் என்கிற நம்பிக்கையோடு இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
தங்கத்தையும் முத்தையும் தன் அகத்தே வைத்திருந்தாலும் தங்கமுத்து அவர்கள் கல்விதான் இன்றைய ஒரு முன்னேற துடிக்கும் இளைஞனுக்கு தேவை என்று பேசியது ஒரு வியப்பான உண்மைதான். அவருடைய சாமர்த்தியத்தை நான் வந்து பகிரங்கமா எல்லாரும் முன்னாடியே வந்து பாராட்டுறேன். என்ன தீர்ப்பு சொல்ல போறேன்னு எனக்கே தெரியல. ஏன்னா நீங்க 2 அணிகளுமே ரொம்ப சிறப்பா விளையாடுறீங்க. நடுவருடைய பாடு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. வெளியில வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கேன் நான் ரொம்ப சிரிச்ச முகத்தோட, அதுதான் உண்மை. தம்பி அவர்கள் வந்து மற்றபடி தன்னுடைய உரையில வந்து நிறைய மேற்கோள்கள் ரொம்ப அழகா தெளிவா இந்த அவையில சொன்னார். ரொம்ப அற்புதமான பாடல் விவேக சிந்தாமணியிலிருந்து மேற்கோள் காட்டினார். வெந்தணலால் வேகாது வெள்ளத்தால் போகாது அப்படின்னு. ரொம்ப இனிமையாக இருந்தது. அப்படியே மெய்மறக்க செய்யும் விதத்துல அந்த கல்வி அணி வந்து கொஞ்சம் எல்லாரையும் கட்டி போட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் செல்வ அணி வந்து சும்மா கிடையாது. நாங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு சும்மா இருக்க மாட்டோம். நீங்க பாராட்டினா உடனே நாங்க வந்து தோல்வியை ஒப்புக்கிட்டோம் அப்படின்னு கிடையாது அப்படின்னு சொல்ல வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.